ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது எங்கள் அப்பாவோட கல்யாண ஃபோட்டோலேருந்து எடுத்ததுங்க ஃபோட்டோ. ரெண்டு ஹீரோமே என்னோட லைஃப் ரெண்டு ஹீரோவுமே இதில் தான் இருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அப்பா, இன்னொன்று அப்பாவோட லெஃப்ட் சைடில் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் வீட்டுக்காரர், என் வீட்டுக்காரரு. அப்பாவோட கல்யாணத்தில் அவ்வளோ பெருசு இருந்திருக்காரு. இந்த ஒரு ஃபோட்டோ தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கேயும் சாப்பிட்றப்ப எடுத்திருப்பாங்க போல். அப்பா இருக்கும்போது இதெல்லாம் கேட்டிருந்துருக்கலாம், பேசியிருந்துருக்கலாம். அதெல்லாம் கேட்கவும் இல்லை, பேசவும் இல்லை. ரைட் சைடில் இருக்கிறது வந்து கொழுந்தனாருங்க. கல்யாண ஃபோட்டோவில் ரெண்டு பேரும் இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமே அந்தளவுக்கு, என் கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமே அந்தளவுக்கு பேசிக்கிறது இல்லைன்னே சொல்லலாம். நிஜமாலுமே தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்த்தது, கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தலைவர் அப்படியே சைலண்ட் ஆகிட்டார் அப்பாட்ட மட்டும். ஏன் அப்படின்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு பேசிக்க மாட்டாங்க ரெண்டு பேரும். அப்பா எப்பவும் போல் இருக்கணும்னு நினைப்பார், இவர் அந்த டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. அது நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பா இருந்துட்டு பருப்பு டெய்லியுமே போடுறீங்க அப்படின்னு சொன்னங்காட்டி அத்தை இருந்துட்டு பச்சைப்பயிறு இருந்தது, அதை நெரிச்சு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்கலான்னு வச்சுதுங்க. சூப்பராக இருந்தது அந்த அன்னைக்கு. அது அந்த அன்னைக்கு வச்சதுன்னு சொல்லும் போது எங்களுக்கு தெரியணும் அது எவ்வளோ பழைய வீடியோன்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே தான்.
இது இப்படி பண்ண போகிறோம். அடு
பச்சைப்பயிரை நுணுக்கி எடுத்து புடச்சி எடுத்து சட்டியில் போட்டு வேக வச்சு கத்திரிக்காய் அரிஞ்சு போட்டு சாம்பார் வச்சோம்.
குழம்பு வைக்க போகிறோம். தலைதங்க அம்மானுக்கிறேன் நெரிக்கிறேன். ராய்க்கல இல்லையே,
இல்லை இங்கே அம்மிக்கிலும் ஆட்டாங்கல் இருந்தால் ஆட்டாங்கல் அங்கே பழசு இருக்குது. அம்மிக்கல் இங்கே தூக்கிட்டு வந்துட்டோம். பழைய வீட்டில் ஆட்டாங்கல் பழசு இருக்குது.
உலக்கையும் இல்லையே.
உலக்கி இருந்துச்சு ஒரு பூனோட. அது இங்கே தான் அங்கே கிடந்து இங்கே கிடந்து வீணாக போயிடுது. ரெக்கை அப்புறம் கள்ள வீட்டுக்கு யாராவது உலக்கி. அது ஆரம்பாலத்துலேருந்து வந்தது எனக்கு ரெக்கை.
என் மாமியாரோட அருமையான வளர்ப்பு தான் என் வீட்டுக்காரன்னு சொல்லலாம். நிஜமாலுமே அவ்வளோ தங்கமான பையன். சின்னதுலேருந்தே நல்லாவே சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்களா என்னமோ ஏதோ தெரியாதுங்க. அத்தை நானும் எனக்கு தெரிஞ்சு ஒரே மாதிரி தான் இருப்போம்னு நினைக்கிறேன். ஒரே குளம், ஒரே எல்லாமே அப்படிதான். அதனால் அவங்க அப்பா அம்மாவும் என்ன பாவம் செஞ்சாங்களோ எங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணது தான் நான் சொல்லுவேன். சும்மா விளையாட்டுக்கு அப்படி தான் சொல்லுவேன், சொல்லிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் நிஜமாலுமே மாமா புண்ணியம் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் பாவம் செஞ்சுருக்க மாட்டார். ஆனால் திட்டுறது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்போன்னு எனக்கு தோணுது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அன்பு அந்யோன்யம் நாங்கள் இருக்கிறோமா இல்லையான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் கடி கடின்னு கடிப்பேன், சண்டை பயங்கரமாக கட்டுவேன். அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் வந்து மாமனார் பொண்ணு பார்க்க வந்தது வேற ஒருத்தருங்களாம்மா. அப்புறம் மாமியார் தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டாருங்களாமா. பொண்ணு பார்க்க வந்த பொண்ணே வேற, அவங்க இப்போ இல்லவே இல்லையாம்மா, இறந்துட்டாங்களாமா. அவங்க பேர் கூட என்னமோ சொல்லுவாங்க. அப்புறம் நான் கட்டினா இவ்வளோ தான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராங்களாம்மா. எப்படியும் அந்த காலத்தில் கல்யாணம் மூச்சாச்சு. மூச்சிட்டு வந்து அப்போல்லாம் நல்லவராக இருந்திருக்காரு எங்கள் மாமனார். அப்புறம் அதுக்கப்புறம் ஏதோ கள்ளுக்கடை வந்துச்சு, அந்த மாதிரி ஏதோ பண்ணி அப்புறம் அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்துருச்சு. அதனால் ஃபுல் ஃபேமிலியுமே மாமியாரோட பேக் போனால தான் நிஜமாலுமே இந்த அளவுக்கு வந்திருக்குது. எனக்கு ஒரு கொழுந்தனார், ஒரு நங்கையா, என் வீட்டுக்காரரு, மொத்தம் 3 பேர். எங்கள் வீட்லேயும் இவங்க வீட்லேயும் என்ன ஒரு ஒத்துமைனா, நானும் செகண்டு அவரும் செகண்டு. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் முத்துனம்பாளையத்தில் வந்து பையனும், குன்னத்தூரில் வந்து பொண்ணும். அதாவது எனக்கு ஒரு நங்கியா சீதாக்கா, அப்புறம் நான் அக்கான்னு தான் சொல்லுவேன், நான் பேர் சொல்லியும் கூட கூப்பிடுவேன், அது ஒரு விஷயம். அப்புறம் அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் பொண்ணு ஃபஸ்ட்டு, அந்த வீட்டில் பையன் ஃபஸ்ட்டு, அப்புறம் அங்கே 2 பொண்ணு, இங்கே 2 பையன், அந்த மாதிரி. அவங்க தான் ஃபுல்லாக பலகாரமெல்லாம் போடுறது. டீ கடையை வச்சு தான் இந்த அளவுக்கு ஃபேமிலி வந்திருக்குது. மூட்டை மூட்டையாக தான் மாவெல்லாம் எடுப்பாங்களாமா, கல்லெண்ணெயெல்லாம் டின்னு டின்னாக தான் எடுப்பாங்களாமா. திங்கக்கிழமை அன்னைக்கு சந்தைங்க நம்ம ஊரில், அதான் தெரியுமே உங்களுக்கு. சந்தை அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு சாப்பாடெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வெங்காயமெல்லாம் அரிஞ்சு முடிச்சுட்டு கீழே இறங்குனாங்கன்னா வடைப்பருப்புக்கெல்லாம் மேலே வர்றக்கு நைட்டு 7 மணி 8 மணி ஆகுமாமாங்க. அவ்வளோ நேரம் பலகாரமே தான் போடுவாங்களாமா.
சொல்றதுக்கு இல்ல, இல்ல சொல்றேன் எப்படி கை ஆடுறீங்கன்னு
வடை முறுக்கு, ஓம் முறுக்கு, மிச்சரு எல்லாமே மாமியார் மட்டும்தான் போடுவாங்க, மாமியார் மட்டும்தான் செய்வாங்க. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் யாருமே வரல. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கொழுந்தனார் வந்துட்டார் கடைக்கு. இன்னும் அவர் தான் கடையில் ஃபுல் ஃபில்லாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துலேருந்தே அவர் அப்படியே தான், அவங்க அத்தை அவர் இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்குது.
இன்னும் புழுங்கல சாமி இன்னும் போடல.
அப்புறம் என்ன, காலையில் ஆரம்பித்தாங்கன்னா முறுக்கு எத்தனை ஒரு 5-6 மக்கிரி அந்த மாதிரி ஏதோ மக்கிரி கணக்கில் சொல்லுவாங்க.
நிறைய
அதெல்லாம் மறந்துச்சு எனக்கு. ஒரு நாளைக்கு அவங்கள வச்சு கேட்டு போடுறேன்.
தெரியாது. பாப்பா தள்ளு, புடச்சு பார்க்கலாம்.
நான் புடைக்கிறேன், நான் புடைக்கிறேன்.
ஆ சரி, நீ புடப்பா, பார்க்கலாம். தள்ளு.
இதை நான் எரிச்சு கொடுக்கணும், நீ புடப்பியன். ஐயோ, இன்னும் விழுந்துருக்கல. ஏ, ஒண்ணுமே வரல.
இருந்ததாமா அந்த தேட்டரெல்லாம், அதாவது ஷிஃப்ட்டு கணக்குங்களாமா.
அடி
6 மணிக்கு ஆரம்பித்தா அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் நம்மளும், அதுக்கு 6 மணிக்கு மேலே சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பெரிய மாமனாரும் இவரோட மாமனாரோட அண்ணனும் இப்படி தான் ஷிஃப்ட்டு.
அப்படி கையை வேணும். ஆத்தாவோட
திங்கக்கிழமை அன்னைக்கு மட்டும் செம்மையாக அவ்வளோ போடணுங்களாமா. மற்றபடிக்கு எங்கே போகணும் அப்படின்னாலும் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு, இல்லைன்னா முன்னாடி நாளே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணுவாங்களாமா அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்குள்ள இருக்கிற முழு விதையெல்லாம் பொறுக்கிறதாமாங்க. அது எப்படிங்க பொறுக்க முடியும்? இங்கே பாருங்க, இருக்கிறதே எல்லாமே கஷ்டம். இதுக்குள்ள எப்படி முழு விதையெல்லாம் எடுக்கிறது?
மற்றவங்களை பார்க்கறதுக்கு இவங்க வந்து அவ்வளோ தங்கம். சண்டையெல்லாம் கட்ட மாட்டேன்னு நினச்சிக்காதீங்க. சண்டைனா வாய் சண்டையாகவே இருக்காது. பிடிக்கலைன்னா பேசாமல் இருப்பனே தவிர மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோ நிஜமாலுமே இவங்க எவ்வளோ கேரக்டர் குட்டோ அதே மாதிரி தான் அவரும்.
கையை என்ன பண்ணி இப்படி இப்படி இல்லை, கையை ஒரே கை
நல்லவங்க ரெண்டு பேருமே நிஜமாலுமே. மற்றவங்கள கம்பேர் பண்ணுறப்போ அப்பாடா என்ன புண்ணியம் செஞ்சோமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னுமே எனக்கு இதை பண்ணல அதை பண்ணலன்னு எதுவுமே சொன்னது கிடையாது.
கீழே
அவங்களால முடிஞ்சால் செய்வாங்க, செய்யலைன்னா விட்டுருவாங்க. அப்படிதாங்க, அப்படியே தான் போயிட்டுருக்குது. அந்த அன்னைக்கும் இது எல்லாமே செஞ்சுட்டு அத்தையே தான் குழம்பு வச்சாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது ஒரே
நிறைய பாப்பா, அது பாப்பா
மைனஸ் மட்டும்தான். மற்றபடிக்கு நல்லா இருந்தாங்கன்னா எல்லா வேலையுமே செஞ்சிருவாங்க இழுத்து போட்டு.
இல்லை, அந்த லாஸ்ட்ல இருக்கிறது.
சின்ன பாப்பா பாருங்க, புடச்சி பழகிறேன் புடச்சி பழகிறேன் நெரிச்சு பழகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ அவளுக்கு தெரிஞ்சது பண்ணிட்டு இருக்கிறா.
ஆ சரி சரி,
வீடியோ எடுக்க வேணாமாம்மா, அதனால அவளை எடுக்கலிங்க.
நல்லா போயிரு. உன் பக்கமே விழுந்துட மாட்டேங்குது.
இன்ட்ரெஸ்ட் ஏன் அப்படின்னா ஆத்தா மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான். Thank you, thanks for வாட்சிங்.